Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கம்பு மாவு வச்சு இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான டிஷ் தான். புட்டு எப்படி செய்யறோம், ஸ்வீட் புட்டு எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கம்பு மாவை நல்லா ஒரு 1.5 கப் அளவு எடுத்திருக்கேன். எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கடாயில் போட்டு கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு நல்லா கொஞ்சம் அந்த மாவு சூடு ஏறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம் நம்ம இந்த மாவை. அதுக்குள்ளே ஒரு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். அடியில் கொஞ்சம் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி மிடில் இருக்க இட்லி தட்டை மட்டும் நம்ம மேலே வச்சு இதுக்கு ஒரு ஒயிட் கலர் கிளாத் வந்து எடுத்து போட்டிருக்கேன். ஏன் நம்ம வந்து ஒயிட் கலர் கிளாத், வேட்டி கிளாத்து தான் நம்ம போடணும். ஏன்னா அது கலர் கிளாத் போட்டால் நம்ம அந்த சாயம் வந்து எப்போவுமே புட்டில் ஒட்டும். அதுக்காக தான் நம்ம ஒயிட் கிளாத் தான் எப்போவுமே போடுறது. அதனால் ஸ்லோவில் வச்சுருக்கேன். நல்லா வந்து கொஞ்சம் ஸ்லோவில் அடியில் தண்ணி வந்து ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதை வறுத்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம புட்டு ஆவி கட்டி வேக வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். நல்லா சூப்பரான ஒரு டிஷ்ஷு. புட்டுன்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து நம்ம நார்மலாக அரிசி மாவில் செஞ்சால் எந்த ஒரு ஹெல்த்து இதுவுமே கிடையாது. இந்த மாதிரி கம்பு மாவு, ராகி மாவு புட்டு கூட நம்ம இதுக்கு முன்னாடி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். கருப்பு உளுந்து, தோல் உளுந்து இருக்கு இல்லைங்களா, அதில் கூட வறுத்து பொடி பண்ணி அதில் கூட நம்ம ஒரு வாட்டி புட்டு போட்டிருக்கோம். அந்த மாதிரி இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் சூடு ஏற வறுத்த பிறகு எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்படி மாவை இப்படி தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் சுருன்னு வந்து ஒரு சூடு இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம சூடு பண்ணியிருக்கோம். 5 மினிட்ஸ் தான் கரெக்டாக நான் வறுத்துருக்கேன். ஸ்லோவில் வச்சு தான் வறுத்துருக்கேன். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து எடுத்து இறக்கி வச்சுட்டு நம்ம லைட்டாக உப்பு தண்ணி தெளித்து நம்ம பிசைவோம் இல்லைங்களா, கொஞ்சம் உதுத்து உதுத்து பிசைவோம்ல, அந்த மாதிரி பதத்துக்கு நம்ம இந்த சூடோடவே நம்ம லைட்டாக வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதில் வந்து லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவு சால்ட் உப்பு போட்டுட்டு நம்ம தண்ணி வந்து தெளித்து விட்டு தெளித்து விட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கையில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எடுத்து விட்டு நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இது எப்படி பிசையணுன்னா நம்ம லைட்டாக ஒரு 2 கைப்பிடி அளவு தெளித்து விட்டிங்கன்னா போதுமானது. பிசைஞ்சிட்டு இப்படி பிடிச்சா இப்படி புடி நிற்கணும், இப்படி உதுத்து விட்டால் உதிரணும். அதுதான் இது வந்து கரெக்டான பதம். இப்போ நல்லா நமக்கு 2 கை அளவுக்கு நான் தெளிச்சுக்கிட்டேன் தண்ணியை. இதுவே நமக்கு ஃபுல்லாக வந்து நம்ம இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு இன்னும் 2 கைப்பிடி அளவு தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சிக்கிட்டேன். ஏன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சாதான் நமக்கு புட்டு வந்து நெஞ்சு அடைக்காது. நீங்கள் தண்ணி கொஞ்சம் கம்மியாகவோ இல்லை அது கரெக்டான பதத்துலேயோ இருந்தால் மட்டும்தான் சாஃப்டாக சூப்பராக இருக்கும் நமக்கு புட்டு. இப்போ பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரி இப்படி நிற்கணும். பாருங்கள், உடையவே இல்லை பாருங்கள். உதுத்து விட்டா உதிரணும். இதுதான் வந்து புட்டுக்கு எப்போவுமே எந்த புட்டு செஞ்சாலுமே இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை எடுத்து நம்ம வந்து இட்லி பானையில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை வந்து இதேமாரி உதுத்து உதுத்து எல்லா மாவையுமே நம்ம இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா உதுத்து சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை வந்து இப்படி மூடி வச்சிடலாம். இதை மூடிட்டு இதை வந்து அப்படியே ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 20 நிமிஷம், கால் ஹவர்லேருந்து 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் வந்து ரெடி பண்ணிக்கலாம். திருவி வச்ச தேங்காய், அப்புறம் நம்ம நெய் கொஞ்சம் எடுத்து இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ அரை மூடி தேங்காய் வந்து திருகி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா மாவும் இதில் தான் நம்ம சேர்க்க போகிறோம், அதுக்காக. இப்போ ஸ்லோலியே நல்லா ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இது ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இது வெந்துதான்றதுக்கு நம்ம பதம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதை இப்படி திரித்து பார்க்கணும். இப்படி மாவை எடுத்து இப்படி திரிச்சா இது நூல் மாதிரி வரணும். இதுதான் வெந்துச்சு அப்படின்றதுக்கு பதம். எப்போவுமே எந்த மாவில் புட்டு செஞ்சாலுமே இதுதான் கரெக்டான பதம். இப்போ இதை எடுத்து நம்ம இந்த பாத்திரத்தில் நம்ம மாற்றிடலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் மாற்றியாச்சு. சூடோடவே எடுத்துட்டு இதில் வந்து நெய் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நெய் வந்து இது பாருங்கள், இந்த சூட்டில் வச்சு இப்படி நான் நல்லா ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து எடுத்திருக்கேன். 2 ஏலக்காவை வந்து இது மாதிரி இடித்து சேர்த்துருக்கேன். இதை வந்து சேர்த்துட்டு இதில் வந்து நல்லா இந்த சூடோட கலரும்போது நமக்கு நல்லா மெல்ட் ஆகிடும் இந்த நெய். ரொம்ப டேஸ்டியாகவும் சூப்பராகவும் கிடைக்கும் நமக்கு. இது கூட ஒயிட் சுகர் நான் ஒரு அரை கப் அளவு சேர்த்துக்கிறேன். ஒயிட் சுகர், நாட்டு சக்கரை வேணுன்னா நாட்டு சக்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஐட்டம்ன்றதுனால நாட்டு சக்கரை சேர்த்து கூட நீங்கள் செய்யுங்க. நான் வந்து என்கிட்ட இப்போ ஒயிட் சுகர் தான் இருந்துச்சு, அதனால் நான் ஒயிட் சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஸ்வீட் மட்டும் உங்களுக்கு எப்படி கூடவோ குறையவோ பார்த்து நீங்கள் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நெய்யில் வந்து முந்திரி பருப்பு வறுத்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கல, நான் இப்படியே தான் செய்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் அப்படி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா ரிச் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை நல்லா கலந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக நம்மளோட கம்பு மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் திருவலோட நல்லா சுகர், ஒயிட் சுகரோட ஏலக்காய் வாசத்தோட நெய் வாசத்தோட செம்ம டேஸ்டியான நம்மளோட கம்பு மாவு புட்டு சூப்பராக ரெடியாக இருக்குது. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.